முப்பத்தெட்டு சீட்டு கொடுத்தீங்க சார் திமுகக்கு, என்ன சார் கிழிச்சாங்க? நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், நடைமுறைப்படுத்தும் போது இருந்தது வந்து திமுக. குலாம் நபி ஆசாத் காலத்தில் தான் சுகாதார அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தாரு. இப்போ எதிர்க்கிறீங்க, ஒரு கையெழுத்து நீங்க, அப்புறம் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க, ஒரு மந்திரம் சொல்லினீங்க. பிஜேபிக்கு எதிரணியில வந்து உட்காரணும்னா காங்கிரஸ் தான் உட்காரணும், அதுதான் தகுதி. காங்கிரஸ் அழிஞ்சா இந்தியா அழிஞ்சிடும், காங்கிரஸ் இருக்கணும். ஆனா எப்பேற்பட்ட காங்கிரஸ் இருக்கணும்? பதினஞ்சு கட்சி இருபது கட்சி கூட்டணி பின்னாடி போற வால் பிடிக்கிற காங்கிரஸ் தேவையில்லை. மன்மோகன் சிங் செஞ்சாரு சார் ஆட்சி. ஒரு நல்ல திட்டத்தை கையெழுத்து போடணும்னா பதினஞ்சு பத்து ஊழல் தலைவர்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகணும். முப்பத்தெட்டு கொடுத்தோம், இன்னைக்கு நாற்பது கொடுத்துருக்கோம், என்ன கீச்சோம்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு சமமா நடக்குதா? அதிமுக தொகுதிக்கு எதுவும் போறதில்லை. விக்ரவாண்டி எம்எல்ஏ சொல்றாரு, நான் கவுன்சிலரோட எனக்கு பவர் கிடையாது, நான் எதை போய் கேட்கறேனோ அதை செஞ்சு கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு செஞ்சா அவங்க இடமாற்றம் பண்ணிடும். இது தொலைக்காட்சி கொடுத்தாரு பாருங்க, வண்ண வண்ண தொலைக்காட்சி கலைஞர் அந்த காலத்துல இருந்து இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன காரணத்தை சொல்லி ஏமா இந்த பித்தலாட்ட அரசியலை முதல்ல நிப்பாட்டுங்க. நீங்க எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு கொள்கையில ஒரு புண்ணாக்கம் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு பேச்சு வாக்குல தான் இருக்க வேண்டி ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா போயிடும், எதிர்கட்சியா வந்து எல்லாம் வந்துடும். சு வெங்கடேசன் அது வந்து ராஜாங்கெல்லாம் அந்த புறத்துல மங்கைகளை வச்சுட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு அத்தனை மன்னரையும் கேவலப்படுத்துற சொல்லல. தமிழ் மன்னர்கள்லாம் அப்படியா இருந்தாங்க. எப்பேற்பட்ட விஷயம் செங்கோல். அந்த செங்கோலை வச்சிருக்கிறது தமிழுக்கு கொடுத்த, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த அங்கீகாரம். அதை தள்ளிட்டு பட்ஜெட்ல பேர் இல்லை, பட்ஜெட்ல பேர் இல்லை, எப்படிங்க பட்ஜெட் வரும்? எதிர்கட்சியா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வீணா போய் வெஸ்ட் பெங்காலையும் போய் கடைசியா இருந்த கேரளத்திலையும் போய் இனிமே பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அந்த மத்திய பட்ஜெட் நடந்துச்சு இல்லை சார், ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஆமாங்க, மத்திய பட்ஜெட் வந்து இனிப்பும் கசப்பும் கலந்த பட்ஜெட்டு. இனிப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, எங்கே பார்த்தாலும் ஒப்பாரி, கிராம அளவில், நகராட்சி அளவில், மண்டல அளவில், பாராளுமன்றத்தில் நாற்பது பேர், சட்டமன்றத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு, எதிர்கட்சிகள் நீங்களாக அத்தனை பேரும் ஒப்பாரி. தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலை, தமிழ்நாட்டுடைய பெயர் அதில் வரலை. இதை
இல்லை ஆமாம் சார், சொன்ன மாதிரி நாற்பது எம்பி நம்ம கொடுத்துருக்கோம். நாற்பது எம்பி திமுக சைடுலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற மற்ற ஸ்டேட்டுக்கெலாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நான் தமிழகத்துக்கு வந்து ஆ தமிழகத்துக்கு மட்டும் தரலையே, புறக்கணிச்சிருக்காங்களே.
மற்ற ஸ்டேட்டில் ரெண்டு ஸ்டேட்டு கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் சொன்ன எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட நான் வேண்டுகோள் வச்சேன். ஐம்பது ஆண்டு காலம் சுதந்திர இந்தியாவில் அரசியல் கட்சி தான் அரசியல் பண்ணிச்சு. இப்போ கலிகாலம், இப்போ மக்களாகிய நாம் அரசியல் பண்ணணும். மக்கள் அரசியலை தான் முன்னெடுக்கிறோம். நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய முதல் கொள்கையை மக்கள் அரசியல், மக்கள் அரசியல் செய்யணும். அப்படி எப்படி என்று சொன்னால், எந்த ஆட்சி நமக்கு பயனளிக்குமோ அந்த ஆட்சிக்கு நம்ம வாக்களிக்கணும். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அதிமுகவுக்கு ரெண்டு கோடி பேர், திமுகவுக்கு ஒன்னே கால் கோடி, ஒன்றரை கோடி, ஒரு கோடின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி எந்த நிலையில் உறுப்பினராக இருந்தாலும் தயவு செய்து நீங்க வாக்களிக்கும் போது நீங்க விசுவாசத்தை காட்ட வேணாம். உங்களுடைய நன்மையை பார்க்கணும், நாட்டினுடைய நன்மையை பார்க்கணும், உங்களுடைய குடும்ப நன்மையை பார்க்கணும். அந்த விதத்துல மத்தியில் யார் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு ஒத்த கருத்து கொண்ட மாநில கட்சிகளோ அல்லது மத்தியில் ஆளும் கட்சிக்கு ஆளுங் ஆளுகின்ற கட்சிக்கு நீங்க இங்க வாக்களிக்கணும்.
இல்லை, அப்படி பண்ணோம்னா சார் எதிர்த்து கேட்க ஆள் இல்லைங்க.
உதாரணத்திற்கு உதாரணத்திற்கு ஒன்னே ஒன்று தான். உதாரணத்துக்கு எதிர்த்து கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிங்க, எதிர்த்து கேட்கவே வேண்டாம். எந்தெந்த துறையில எந்தெந்த திட்டங்கள் காங்கிரஸ் ஆட்சியில போட்டாங்களோ அதை ஒத்து போனாங்களோ திமுக, அதை அதிமுகவும் பிஜேபி எதிர்த்தது. ஆட்சி மாறிச்சு, காட்சிகள் மாறல. பல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அதே சட்டத்திட்டங்கள் இவர்களால் கடைபிடிக்கப்பட்டது. யார் அதை கொண்டு வந்தாங்களோ அவங்களே எதிர்க்கிறாங்க இப்போ. அதனால அவங்க ஒரு சூதாட்டம் பண்றாங்க, அரசியல் சூதாட்டம் நடக்குது. என்னுடைய ரவுண்டு வந்தால் நான், உங்க ரவுண்டு வந்தால் நீங்க. ஆ மொத்தத்தில் வெளியிலேருந்து மக்களை மறக்கடிக்கணும், மக்களை தெளிவுபடுத்த தெளிவாக இருக்கக்கூடாது. இதுதான் முயற்சி. அந்த முயற்சிக்கு தான் மக்கள் அரசியல். இப்போ சா ஒரு சாமானிய மக்கள்கிட்ட போங்க, அரசியல் இருக்கியாப்பா? நான் அரசியல் எனக்கு வேண்டாம்ப்பா. ராமராண்டான்னா ராவணராண்டா, ராமராண்டாலும் பயன் இருக்கு, ராவண ராவண ஆண்டா பிரச்சனை இருக்கு. அதை மக்கள் உணரணும். இப்போ ஒவ்வொரு தனிநபரும் நூற்றி நாற்பது கோடி மக்களும் அரசியல்வாதிகளை தவிர அனைத்து மக்களும் மக்கள் அரசியல் செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். என்ன சார் இருக்கு? நாற்பத்தெட்டு லட்சம் கோடி சார் வரவு செலவு இந்தியானுடைய பட்ஜெட்டு. அதில் ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு. இவருக்கு ஒரு பதினஞ்சாயிரம் கோடி, அவருக்கு ஒரு இருபத்தி ஆறு ப்ளஸ் ஒரு பதினொன்று, இவ்வளோதான். இன்னும் நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா?
இல்லை, அது வந்து அலைன்ஸ்க்காக அலைன்ஸ் இருக்கிறதுனால கொடுத்துருக்காங்களா
மகாராஷ்டிரா இந்தியாவில் இல்லையா? ஆமாங்க, கொடு கண்டிப்பாக கொடுப்பாங்க. கடந்த காலத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது மாயாவதி கொடுக்கல யூபிக்கு, ஆமாம் வெஸ்ட் பெங்காலுக்கு மம்தா பானர்ஜி கொடுக்கலையா? சந்திரபாபு நாயுடு இப்போ வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது ஒருங்கிணைந்த ஆந்திராவுக்கு வந்து சந்திரபாபு நாயுடு கொடுக்கலையா? அவங்களுடைய ஆதரவு வந்தாதான் அவங்க நாற்காலில் உட்காந்து கையெழுத்தே போட முடியும். இல்லைன்னா மண்ணு தான்.
சார்? அப்போ அதை அதை பேஸ் பண்ணி தான் பட்ஜெட்டே அமையுதுங்களா?
நீங்க அதனால தான் சொல்றேன், ஒரு நாலு சீட்டு கொடுத்துருக்கலாமே, முப்பத்தெட்டு சீட்டு கொடுத்தீங்க சார் திமுகக்கு. என்ன சார் கிழிச்சாங்க? நான் வந்து திமுகனுடைய எதிர்ப்பணி இல்லை, எதிர்ப்பாளர் இல்லை, அதிமுக ஆதரவாளரும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரதிநிதி, மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு இயக்கம். தயவு செய்து மக்களுடைய நன்மை தான். நான் வந்து தான் கிழிக்கணுன்றதே பிரச்சனை இல்லை. ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு குழந்தைக்கு பால் தன் தான் தான் தரணும்னு நினைக்க மாட்டான். அந்த குழந்தைக்கு யார் கொடுத்தாலும் ஏற்றுக்குப்பா. என்ன கொள்கை? இவங்க ஆட்சிக்கு வந்தால் அது கொள்கை, எதிர்கட்சியில் போனால் கொள்கை மாறிடும். இதுதான் கொள்கை. நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், நடைமுறைப்படுத்தும் போது இருந்தது வந்து திமுக. குலாம் நபி ஆசாத் காலத்தில் தான் மத்திய சுகாதார அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தார். இப்போ எதிர்க்கிறீங்க, ஒரு கையெழுத்து நீங்க, அப்புறம் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க, ஒரு மந்திரம் சொல்லினீங்க. இந்த ராஜீவ்காந்தி வந்தா அது அதான் மந்திரம், அவர் ஆட்சி வந்தால் எடுத்துட்டு வர்றீங்க. அவர் எந்த காலத்தில் வர்றது? பிஜேபிக்கு எதிரணியில வந்து உட்காரணும்னா காங்கிரஸ் தான் உட்காரணும். அதுதான் தகுதி. காங்கிரஸ் அழிஞ்சா இந்தியா அழிஞ்சிடும். காங்கிரஸ் இருக்கணும். ஆனா எப்பேற்பட்ட காங்கிரஸ் இருக்கணும்? பதினஞ்சு கட்சி இருபது கட்சி கூட்டணி பின்னாடி போற வால் பிடிக்கிற காங்கிரஸ் தேவையில்லை. அதுக்கு ரெண்டு கட்சி சப்போர்ட் பண்ணும் போதே பாராளுமன்றம் பாருங்க எவ்வளவு பெரிய அமளி தூள், கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இருக்கு. இன்னும் இவங்க இந்திய கூட்டணி நல்ல காலம், இந்திய கூட்டணி ஆட்சியை வச்சுதான் பதினஞ்சு கட்சி. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? பதினஞ்சு கட்சியினுடைய ஆட்சிக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்யணும். மன்மோகன் சிங் செஞ்சாரு சார் ஆட்சி. ஒரு நல்ல திட்டத்தை கையெழுத்து போடணும்னா பதினஞ்சு பத்து ஊழல் தலைவர்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகணும்.
அதே தான் இப்போ நடக்குதுன்றீங்களா?
இப்ப ரெண்டு பேர் தானே
அப்போ இதுவும் நடக்குதுன்றீங்க, ஒரு ரெண்டு பேர் ஊழல் தலைவர்களுக்கு நடக்குதுன்னு சொல்கிறீங்க.
சார். அரசியல் களத்துல இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று. என்ன பண்ணிருக்காங்க? ஒரு ஐம்பது ஒரு எக்ஸ்ட்ரா பணத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு நாலு எம்எல்ஏ எம்பியை கொடுத்துருந்தோம், முப்பத்தெட்டு கொடுத்தோம், இன்னைக்கு நாற்பது கொடுத்துருக்கோம். என்ன கீச்சோம்
ஸோ நம்மளும் நம்மளுடைய வரி பணம் மத்திய அரசுக்கு போகுது. ஸோ நமக்கும் வந்து மத்திய அரசுக்கு கன்செஷன் பண்ணணும்ல.
சார்? இது அரசியல் சார். தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு சமமா நடக்குதா? அதிமுக தொகுதிக்கு எதுவும் போறதில்லை. விக்கிரவாண்டி எம்எல்ஏ சொல்றாரு, நான் கவுன்சிலரோட எனக்கு பவர் கிடையாது, நான் எதை போய் கேட்கறேனோ அதை செஞ்சு கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு செஞ்சா அவங்க இடமாற்றம் பண்ணிடுவாங்க. எங்க எங்க ஏரியால எங்க வார்டில் திமுக தெரு இருக்கு, அதிமுக தெரு இருக்கு. இவங்க வந்து அங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து அங்க கொடுக்க மாட்டாங்க.
ஓ ம்
இது தொலைக்காட்சி கொடுத்தாரு பாருங்க, வண்ண வண்ண தொலைக்காட்சி கலைஞர் அந்த காலத்துல இருந்து இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன காரணத்தை சொல்லி ஏமா இந்த பித்தலாட்ட அரசியலை முதல்ல நிப்பாட்டுங்க. கலைஞர் என்ன சொன்னாரு? நாட்டுக்கு கவர்னர் வேண்டாம், ஆட்டுக்கு தாடி, நாட்டுக்கு கவர்னர் வேண்டாம். ஏன் கவர்னர் வேணாம்? இன்னைக்கு பல்கலைக்கழகம் சிரிக்குது, சிரிப்பா சிரிக்குது பாருங்க. பேராசிரியர்கள்லாம் எவ்வளவு பெரிய ஊழல் அந்த அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வந்திருக்கு.
ஊழல் ஊழல் பண்ணி ம்
நான் நான் சொல்றது கவர்னர் மட்டும் இல்ல, கவர்னருக்கும் இணை கவர்னர், துணை கவர்னர் வைங்க, தப்பே கிடையாது
இல்லை சார், கவர்னர் வந்து தமிழகத்துக்கு எதிராக செயல்படுறாரு தான் நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறாங்க திமுகவில்.
சார். ஆய்வுக்கு போனா தடுக்கிறீங்க, ஆய்வு பண்ணட்டும். என்னுடைய வரி பணம் தவறாமல் ஊழலற்று அது மக்களுக்கு போய் சேர்ந்து சேர்கிறதான்னு ஒரு ஆய்வு இருக்கட்டும் சார். தன்னார்வம் வந்தாலும் உள்ள வரட்டும்.
இல்லை, எதை கொண்டு வந்தாலுமே திமுக எந்த எதை முன்மொழிஞ்சாலுமே வந்து அதை வந்து தடுக்கிற மாதிரி உரையாடல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல தடுக்கிற மாதிரி அந்த மாதிரி நீங்க எல்லாத்துக்கும் போக வேண்டாம். அவர் பெரிய அளவில் தடுத்தது வந்து பல்கலைக்கழக வேந்தரை வந்து நியமனத்தில் தான் அவர் தடுத்தார கண்டி. அத்தனை பொது பொது பொதுவாக சொல்லிடக்கூடாது கவர்னர் வேண்டாங்க இவர் தடுக்கிறாருன்னு. அத்தனைக்கும் சாங்ஷன் ஆகுது. இப்போ கூட இந்த திருத்தம் இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்துக்கு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து உடனே கையெழுத்து போட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
எது அரசியலோ அதை பண்ண மாட்டாங்க, எது அரசியல் இல்லையோ பண்ணிடுவாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? கவர்னருடைய தலையிடே வேண்டாம், மத்திய அரசு தலையிட வேண்டாம், ஜனாதிபதி தலையிட வேண்டாம், பல்கலைக்கழகத்தை நாங்களே பார்த்துடணும். பார்க்குற எப்படி இருக்கு? இத்தனை பேர் பார்க்கும் போது இத்தனை ஊழல், ஒரு எத்தனை ஆதார் கார்டு மேனிப்புலேஷன்.
தயவு செஞ்சு சார், சட்டம் இருக்குங்க, சட்டம்
இந்த ஊழல் வந்து ஆக்சுவலி இந்த இப்போ வந்து வந்து ரெண்டு மூணு வருஷம் தான் ஆச்சு. ஸோ இந்த இப்போ இந்த மூணு வருஷத்துக்குள்ள இல்லை, இதுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கும்ல.
ம்
அதிமுக பீரியட்ல நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
எந்த காலத்துல நடந்தாலும் நான் அதிமுக திமுக ஆதரவாளர்னு சொல்லிட்டேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறல. அதனால நான் வந்து அதிமுக ஆதரவாளர் இல்லை. எனக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, எனக்குன்னு ஒரு குழந்தை இருக்கு, நான் தத்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நாங்க வளர்ந்து வர்றதுக்குள்ள எங்களுக்குன்னு அங்கீகாரம் வரல. அங்கீகாரம் வந்தது பிறகு நாங்கள் எங்களுடைய தேர்தல் அரசியல் உள்ளாட்சி தேர்தலிருந்து இருபது இருபத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலிருந்து ஆரம்பிப்போம். அது வரைக்கும் எங்களுடைய யார் ஆட்சி செய்தாலும் அவர்கள் நன்மை செய்யணும். நாங்கள் ஜெயிக்கணும் அதெல்லாம் கிடையாது. எனக்கு பதில் நீங்களே ஜெயிங்க, எங்க நாங்கள் உங்களுக்கே வாக்கு சேகரிக்கிறோம். ஆனால் செய்ய நீங்க வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும்.
நமது கட்சியோட கொள்கைன்னு பார்த்தா என்ன வச்சிருக்கீங்க, முன்மொழிறீங்க?
மனித உரிமை, மனித நேயம், நிர்வாகம், வெளிப்படையான நிர்வாகம், விவசாயத்தை போற்றுவது. இப்போ நாங்கள் புதுசாக ஒன்று சேர்த்துருக்கோம். என்ன சேர்த்துருக்கோம்னா மக்கள் அரசியல். மக்கள் அரசியலை முன்வைக்க போகிறோம். இனிமேல் அரசாங்க அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதை நிறுத்த எதிர்கொள்வதற்கு மக்கள் அரசியல் செய்யணும். ஒவ்வொரு தனிநபரும் அரசியல் பண்ணணும்.
நமது உரிமை மக்கள் இயக்கம் இவங்க நீங்கள் இந்த கட்சி வந்து வரும்பொழுது நீங்கள் வந்து அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ கா காசு ஓட்டுக்கு காசு கொடுத்தோ இல்லை அந்த மாதிரி இல்லாமல் உங்களால் பண்ண முடியுமா?
நான் ஒன்றே ஒன்று தான் சார் சொல்றேன், எங்களுக்கு வெற்றின்றதே எங்களுக்கு தேவையில்லை சார். வெற்றி இலக்கு வச்சாதானே சார் நீங்கள் சொல்றதெல்லாம் செய்யணும். எங்களுடைய நோக்கம் எதிரில் நிற்கிற நபர் சிறந்த நபராக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் ஆதரவு தெரிவிக்க. மக்களுக்கு நன்மை செய்கின்ற மக்கள் தான் வரணும். மக்கள் அரசியல், மக்கள் அரசியல் என்பது மக்கள் அரசியல் செய்யணும். அவங்க என்ன செய்யணும்? மத்தியில் ஆளுகின்ற கட்சி பிஜேபியோ அதிமுக காங்கிரஸோ அதை பத்தி இல்லை, அவங்க கிட்ட தான் கஜானா சாவி இருக்கு. அவங்க கிட்ட நம்ம பெறணும் பெற வேண்டும் என்று சொன்னால் அதை சார்ந்த கட்சி நம்ம இங்க இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் கொம்பு சீவுறதெல்லாம் என்ன பிரயோஜனம்?
ரைட். ம்
நீங்க எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு கொள்கையில் ஒரு புண்ணாக்கம் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு பேச்சு வாக்கில் தான் இருக்க வேண்டி ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா போயிடும். எதிர்கட்சியாக வந்து எல்லாம் வந்துடும். ஒரு சு வெங்கடேசன் அவர்கள் எந்த அளவுக்கு கொச்சையா பேசுறார். செங்கோல் மாநில உரிமையை பத்தி பேசுறாங்க, தமிழை பத்தி பேசுறாங்க. செங்கோல் எடுத்தும்போது ஒரு குஜராத்திக்காரர், வடநாட்டுக்காரர், அவர் வந்து ஹிந்திக்காரர் கிடையாது, ஒரு குஜராத்தி நபர், ஒரு பாராளுமன்றத்தில் எடுத்து போய் வைக்கிறார். அதற்கு கம்யூனிஸ்டுக்காரர்கள் மடு கேவலமா ராஜானுடைய ராஜ வம்சத்தினுடைய அது பிரதிநிதித்துவம் ஒருத்தர் சொல்றார் சு வெங்கடேசன், அது வந்து ராஜாங்கள்லாம் அந்த புறத்துல மங்கைகளை வச்சுட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு அத்தனை மன்னரையும் கேவலப்படுத்துற சொல்லல. தமிழ் மன்னர்கள்லாம் அப்படியா இருந்தாங்க.
ஓகே. ம்
எந்த அளவுக்கு கேவலம். ஒரு மனுநீதி சோழன், ஒரு ஒரு நீதி தந்த பாண்டிய மன்னன், எப்பேற்பட்ட விஷயம் செங்கோல். அந்த செங்கோலை வச்சிருக்கிறது தமிழுக்கு கொடுத்த, தமிழ்நாட்டுக்கு கொடுத்த அங்கீகாரம். அதை தள்ளிட்டு பட்ஜெட்ல பேர் இல்லை, பட்ஜெட்ல பேர் இல்லை. எப்படிங்க பட்ஜெட் வரும், பேர் வரும்? ஒரு கல்யாணம் பண்றோம், ஒரு ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறோம். வர்ற வர்ற ஒருத்தரை ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உனக்கு சாப்பாடு போடுறோம், உனக்கு சாப்பாடு போடுறோம், உனக்கு சாப்பாடு போடுறோம்னா சொல்லுவாங்க. அத்தனை பேருக்கு தானே சமையல் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இருக்கிறது இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலத்துக்கும் தானேங்க செல செலவு பண்ண போறாங்க. அதெல்லாம் தமிழ்நாடு போடுறது தமிழ்நாடு. அதான் அவங்க சொன்னாங்க நிர்மலா சீதாராமன். அப்படி என்ன சொன்னாங்க? திட்டத்தை தான் நாங்கள் பேசுவோமே கண்டி மாநில பேர்களை சொல்ல மாட்டோம். முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தஞ்சு மாநிலத்தில் சொல்லி அந்த திட்ட பட்ஜெட்ல வந்து மாநில பேர் தான் வரும். உங்களுக்கு திட்டம் வரும். நீங்க இதை பார்க்கணுமே கண்டி அவர் சு வெங்கடேசன் சொன்னது எப்படி இருக்க முடியும்? சட்டம். அதே மாதிரி அவர் அருணன் இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி, எதிர்கட்சியா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வீணா போய் வெஸ்ட் பெங்காலையும் போய் கடைசியா இருந்த கேரளத்திலையும் போய் இனிமே பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த சீமான் சொல்லுவார், பிச்சை எடுத்து அரசியல் பண்ற பிச்சை அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து பிச்சை பத்து கோடி பாஞ்சு கோடி இருபது கோடின்னு ஒயிட்டாக வாங்கிட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கிட்டு இதெல்லாம் ஒரு கம்யூனிஸ்டினுடைய பொழைப்பா இது. எப்பேற்பட்ட கேவலம். அருணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? சட்ட புஸ்தகத்தை கும்பிட்டுட்டு போறாரு, சட்ட புஸ்தகத்துக்கு மதிப்பு கொடுக்குறோம்னு சொல்றாரு. அதுல ஒரு பாலிடிக்ஸ். சட்டம் பெருசா நீதி பெருசா? சட்ட புஸ்தகம் தான் வைக்கணும். சட்ட புஸ்தகம் இருக்குங்க, கொலை பண்ணா தண்டனை இருக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல தண்டனை கொடுக்கணும். எங்க கொடுக்குறாங்க? ஒரு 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 எங்க பார்த்தாலும் கொலை. இன்னைக்கு காலையில ஒருத்தர் வெட்டி கொலை கொலை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கொலைகள் தொடர் கொலைகளா இருக்கு. தண்டனை கரெக்டா இருந்தா எப்படி இந்த தொடர் தொடர் கொலைகள் வரும்? சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு சீர்கேடு இருப்பதற்கு காரணம் அந்த சட்டம் ஒழுங்கு சீரா இல்லை. ஏன்னா சட்டம் இருக்கு, அதை சரியாக நடைமுறைப்படுத்தல, அதுதானே காரணம்.
அமல்படுத்தல. ம் ரைட்.
அப்படி இருக்கும்போது சட்டம் எதா இருந்தாலும் நீதி வழுவா மன்னன் செங்கோல் அவசியம். செங்கோல் இருந்தாதான் அந்த சட்டம் வந்து தண்டனையா மாறும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா சார், நம்ம தமிழகத்தில் திமுகவோட துணை முதலமைச்சராக வந்து மு க உதயநிதி ஸ்டாலினை வந்து அறிவிக்க போகிறதா ஒரு பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
என்னுடைய கருத்து என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகிறத பத்தி பிரச்சனை இல்லை. அவருடைய மகன் இருக்கார் பாருங்க, இன்பநிதி, அவர் முதலமைச்சர் ஆனாலும் நாங்க ஏற்கிறோம், தப்பே கிடையாது.
இன்பநிதி
ஆனா வருகின்ற வாரி அரசியல் ஏதோ வாரிசு அரசியல் தான் சார் வரும்.
இது வாரிசு அரசியல்.
ராகுல் காந்தி வாரி அரசியல் வரல, இவங்களுக்கு வாரி அரசியல். எம்ஜிஆருக்கு பிள்ளைகள் இல்லை, ஜெயலலிதா அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. அவர்கள் இருந்தால் வாரி அரசு வாரிசு அரசியலை விரும்பியிருப்போம். ஏன் விரும்பியிருப்போம்னா எம்ஜிஆரை போன்று அவர்களும் இருப்பாங்க, ஜெயலலிதா போன்று அவங்களும் இருப்பாங்க, அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் செய்கின்ற செயல்பாடு கலைஞரை போல் இருக்கக்கூடாது, ஸ்டாலினை போல் இருக்கக்கூடாது, உதயநிதி ஸ்டாலினை போல் இருக்கக்கூடாது, காமராஜர் போன்று இருக்கணும்.
அப்போ நீங்கள் வாரிசு அரசியல் வந்து ஆதரிக்கிறீங்க.
வாரி அரசியலுக்கு நான் எதிர்ப்பு இல்லை. ஒரு வாத்தியார் வாத்தியார் ஆகணும்னு நினைக்கிறேன், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், ஒரு சினிமா நடிகர் சினிமா நடிகர் ஆகிறேன். நான் மக்கள் சேவைக்கு வரேன்னு நினைக்கிறேன், மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். என் பிள்ளைகள் மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது தப்பு இல்லை. ஆனா வருகின்ற வாரிசு தந்தை செய்கின்ற தாத்தா செய்த தந்த செய்த பிழைகளை செய்யாமல் காமராஜரை போன்று வாழணும். காமராஜருக்கு பசங்க இருந்தது அவர் அவருடைய வாரிசு வந்திருக்குமே, மக்கள் நாங்களே வரவேற்பு வரவேற்பு தந்திருப்போமே. ஏன்னா அந்த ஜீன்ல இருந்து வர்றதுனால நம்மளுக்கு நன்மை நடக்குன்ற ஒரு ஆதங்கம் வந்தா நன்மை தான்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு எந்த மாதிரி இருக்குது சார்?
இன்னைக்கு காலையில ஒரு கொலைங்க. இப்போ இந்த பேட்டியில எத்தனை கொலை நடந்ததுன்னு தெரியல, பேட்டி முடிஞ்ச உடனே தான் பார்த்தா தெரியும் எத்தனை கொலை. சட்டம் ஒழுங்கு மிக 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 மோசம். எதை பத்தியும் உங்களுக்கு கவலை கிடையாது. சட்டம் ஒழுங்கு விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு. மின்சார கட்டண உயர்வுக்கு ஒரு காரணம் கொடுக்குறாங்க. அவருடைய அந்த மந்திரி என்ன சொல்றார், உதயா மின் திட்டத்துல எடப்பாடி அவர்கள் கையெழுத்து போட்டாரு, அதனால மத்திய அரசு வந்து எங்களுக்கு நிர்பந்தம் கொடுக்குது, அந்த மத்திய அரசு நிர்பந்தத்தினால நாங்கள் கரண்ட் வரியை ஏற்றிட்டோம், ஏற்றுங்க.
ஆ.
சாப்பாடு சாப்பாடு செலவை விட, ஒரு குடும்பத்தினுடைய சாப்பாடு செலவை விட மின்சார செலவு அதிகமாக இருக்குங்க. நாட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்கணும்.
ரைட். ம்.
மக்களுக்கு மக்களுடைய வ வலியை அவங்க உணரணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை காரணம் காமிச்சு அதுலேயே அரசியல் இருபது இருபத்தி ஆறுக்கு மோடி சொல்லிட்டாரு, எடப்பாடி கையெழுத்து போட்டாரு, நாங்கள் தான் அதனால தான் ஏற்றுறோம். சரி, அதை ஏற்றுனீங்க, மானியம் கொடுத்து அதை கம்மி பண்ணலாம் இல்லை?
ம். ரைட். ம்.
பாலுக்கு மானியம் கொடுக்குறீங்களே, ரேஷனுக்கு மானியம், அரிசிக்கு மானியம் கொடுக்குறீங்க, அத்தனையும் கொடுக்குறீங்கல்ல, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மானியம் தரணும். மானியம் தர்றதை விட்டுட்டு சரி சொத்து வரிக்கு எந்த கையெழுத்து, மின் உதயா மின் மாதிரி எதனா கையெழுத்து கேட்டாங்களா? மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியும் நட்டாவும் கேட்டாங்களா?
ரைட். ம்.
அப்போ எடப்பாடி கேட்டாரா? அப்போ அதுக்கு ஒரு காரணம் சொல்லு, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவீங்க. எதுக்கு சொத்து வரி ஏற்றுனீங்க? இவ்வளோ பெரிய சதவீதம் என்ன ஆகிறது? நீங்கள் சொத்து வரி ஏற்றுனா வாடகை ஏறிடுங்க, வாடகை ஏறினா மொத்தமே ஏறிடுங்க, சம்பளம் ஏறும், சம்பளம் ஏறினா விலை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போயிடுங்க.
ம். ரைட். ம்.
அதனால் தயவு செய்து அரசியல் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க. தேர்ந்தெடுத்த மக்களை அடுத்த தேர்தலுக்கு நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. என்னைக்கு தேர்தல் தேதின்னு பார்க்காதீங்க, எதையுமே பார்க்காதீங்க, எந்த கூட்டணியும் பார்க்காதீங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மையை மட்டும் செய்யுங்க. தாராளமா நீங்க ஜெயிச்சு வருவீங்க. பிஜு இருபத்தஞ்சு வருஷம் இல்லை, இப்பதானே ஒரு போய் அவர் வயதாகி போச்சு.
ம்.
வயது மூப்பின் காரணமா பிஜு வந்து தோல்வி அடைந்தார். மற்றபடிக்கு பிஜு வேணான்னு யாரும் சொல்லலை. ஒடிசா மக்களை போய் கேளுங்க, கடவுளா பாவிக்கிறாங்க. ஆனா அவர் தோத்தது காரணம் வயது மூப்பு, அவரால் முடியல. சிங்கங்க சீறி பாயும், வயசாச்சுன்னா உடங்கி தானே இருக்கும்.
ரைட். ம்.
ஏன்னா எல்லாத்தையும் சுமக்கும். ஆனா வயசாச்சுன்னா படுத்துதானே ஆகும். அந்த மாதிரி தான் கண்டி செய்யுங்க.
ரைட்.
செஞ்சீங்கன்னா நேருலாம் இல்லையா, பதினேழு வருஷம் இல்லையா, மீண்டும் மீண்டும் வரலையா?
ரைட். ம். ம்.
ஜோதி பாசு அவர்கள் வெஸ்ட் பெங்கால வெஸ்ட் பெங்கால வரலையா? ஆனால் தேர்தலையே நோக்கி நீங்க பயணிக்காதீங்க, தேர்தல் அரசியல் பண்ணாதீங்க, மக்கள் அரசியல் பண்ணுங்க, மக்களுக்காக அரசியல் பண்ணுங்க. நிச்சயமா நீங்க ஜெயிச்சு வருவீங்க.